வாக்களித்த பின் ptr Palanivel Thiagarajan அமைச்சர் ptr சொன்னதும் நடிகர் அஜித் குமார் செய்ததும் இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். நாடு முழுவதும் நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் 21 மாநிலங்களில் 102 நாடாளுமன்ற மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு இன்று காலை முதல் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்து வருகிறார்கள். அதை நம்ம பார்க்கிறோம். இப்படி பல்வேறு முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள் எல்லாம் வந்து வாக்களிக்க வருகின்ற பொழுது இன்றைக்கு நடிகர் அஜித்குமார் அவர் தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றிய பிறகு அவர் செய்த செயல் அதுதான் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் ptr சொன்னார் ஒன்று, ptr சொல்றாரு, இந்த பக்கம் அஜித்குமாருடைய ஒரு செய்கை செயல்பாடு, இந்த இரண்டும் இன்றைக்கு ஆஹா அஜித்குமார் என்ன சொன்னார் தெரியுமா, அவர் சிம்பாலிக்கா என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா அப்படின்னு சோசியல் மீடியாவில் இன்றைக்கு ஆரம்பித்து விட்டார்கள். இது குறித்தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அஜித் என்ன செய்தார், ptr என்ன சொன்னார். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. Tamil Kelvi மற்றும் ஒரு யூடியூப் சேனல் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அதில் நாம் அனைவரும் இணைந்து பயணிப்போம். வாருங்கள் என்று அன்போடு வரவேற்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது இதே மாதிரி ஒரு சர்ச்சை வெளியாச்சு, ஞாபகம் இருக்கா? அதாவது நடிகர் திரு விஜய் அவர்கள், அவர் வந்து சைக்கிள்லேயே வந்து வாக்களித்தார். சைக்கிளில் வேகமாக வந்தார். பத்திரிகையாளர்கள் எல்லாம் பின்னாடியே வந்தாங்க. அவருடைய ரசிகர் பட்டாளம், விஜயினுடைய ரசிகர் பட்டாளம் அவரை சூழ்ந்து வந்தது. அப்போ வந்து அவர் சைக்கிளில் வந்து வாக்களித்தார். அந்த சைக்கிளினுடைய வண்ணம் கருப்பாகவும் சிவப்பாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லி கருப்பு சிவப்பு வண்ணமிட்ட சைக்கிளில் வந்து விஜய் வாக்களித்திருக்கிறார். எனவே அவர் என்ன சொல்ல வருகிறார் தெரியுமா அப்படின்னு போன தேர்தலில், கடந்த தேர்தலில் இதே மாதிரி சமூக வலைதளங்களில் ஒரு சர்ச்சை எழுந்தது. அல்லது சர்ச்சைன்னு வச்சுக்கலாம், அல்லது அது மாதிரியான ஒரு கருத்தை சொல்லி ஒரு தரப்பு என்ன செய்தார்கள் என்று சொன்னால், விஜய் வந்து அவர் ஒரு விஷயத்தை குறிப்பால் உணர்த்த விரும்புகிறார் என்று அந்த அவர் சைக்கிளில் வந்ததை ஒரு தரப்பு என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு சாதகமான ஒரு சமிக்சையாக அதை வந்து சமூக வலைத்தளங்களில் கொண்டு போய் சேர்த்தார்கள். உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அதே தேர்தலில் நடிகர் விஜய் வந்தது போலவே நடிகர் அஜித் அவர்கள் வாக்களிக்க வந்த பொழுது, அப்போ வந்து கொரோனா உச்சத்தில் இருந்த காலகட்டம், கொரோனாவுக்காக எல்லோரும் முகக்கவசம் அணிந்து வந்தார்கள். நடிகர் அஜித்குமார், திரு அஜித்குமார் அவர்கள் அணிந்து வந்த அந்த முகக்கவசம் அது வந்து கருப்பு சிவப்பு வண்ணத்தில் இருந்துச்சு. ஸோ அதையும் சொன்னாங்க, பார்த்தீங்களா, கருப்பு சிவப்பு வண்ணத்திலான முகக்கவசத்தை அணிந்து வந்திருக்கிறார் நடிகர் அஜித்குமார், அவர் வந்து ஒரு நாசுக்கா அவர் வந்து சமிச்சையை கொடுக்கிறார் அப்படின்னு அதையும் வந்து என்ன செஞ்சாங்க, அதையும் ஒரு தரப்பு தங்களுக்கு சாதகமாக சமூக வலைத்தளங்களில் பரப்பினார்கள். அதுவும் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த முறை தேர்தலில் நடிகர் அஜித் அவர்கள் வாக்களித்து விட்டு அந்த எல்லாரும் அந்த ஒரு விரலை காட்டுவாங்க இல்லையா, மை வைத்த விரலை காட்டுவார்கள். அந்த மாதிரி நடிகர் அஜித் அவர்கள் என்ன செய்கிறாரு, மை வைத்த விரலை காட்டுகின்ற பொழுது அவர் வந்து தன்னுடைய கையை தூக்கி காட்டுகிறார். அந்த அதை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இதாங்க அவர் வந்து இதுதான் இன்றைக்கி சமூக வலைதளங்களை முழுக்க நீங்கள் பார்க்குற இந்த இமேஜ் தான் சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அவர் வந்து சிம்பாலிக்காக சொல்லியிருக்கிறாரு என்று ஒரு தரப்பு, ஏன்னா அவர் கையை தூக்கி காட்டியிருக்கிறாரு, விரலை காட்டல இல்லையா, கையை தான் காட்டியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு தங்களுக்கு சாதகமாக இந்த செய்தியை வந்து சமூக வலைதளங்களில் இப்பொழுது கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இப்போ நடிகர் அஜித் உள்ளபடியே சமீட்சை செய்தாரா, அவர் வந்து ஏன் வந்து இப்படி காட்டினார் அப்படின்னு சொல்லி விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க. இதான வைங்க. இப்போ நடிகர் அஜித் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ திரு விஜய் அவர்களும் வாக்களிக்க வருகிறார் அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து இப்போ நான் பேசுகிற இந்த நிமிடம் வரைக்கும் அவர் இன்னும் வரல. அதுவும் ஒரே பரபரப்பாக எல்லா கேமராவும் வந்து நடிகர் விஜய் வீட்டு வாசலில் வச்சிருக்கிறாங்க. அது கேட்டு மூடியே இருக்குது. அவர் எப்போ வருவார்னு தெரியல. அவர் வரப்போகிற நேரத்திற்காக அனைத்து ஊடகங்களும் காத்து கொண்டிருக்கின்றன திரு விஜய் அவர்களுடைய வீட்டு வாசல்ல. இதற்கிடையில் ptr வழக்கம் போல ஒரு சம்பவம் பண்ணிட்டார். இன்னைக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு, வாக்களித்து விட்டு வெளியில் வந்த பிறகு அவர் சொன்ன ஒரு செய்தி, அந்த வீடியோ இருக்குது, அந்த வீடியோவை நான் காட்டுறேன். அதன் பிறகு எங்கள் ஏரியாவில் ஒரு பெரிய தகராறு, பெருஞ்சண்டை. அது என்ன சண்டை அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பெருத்த சண்டையை போச்சு. அப்புறம் நாம தான் போய் சமாதானப்படுத்திட்டு வந்தோம். இதுக்கெல்லாமா சண்டை போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு பக்குன்னு இருந்துச்சு. நான் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு முன்பாக திரு ptr அவர்கள் செய்த அந்த தரமான சம்பவம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு சிறு பகுதியை நீங்களே பார்த்துருங்க. அதன் பிறகு நான் பேசுகிறேன்.
இந்த தேர்தல் வந்து இன்னைக்கு ஆளும் பாஜக வந்து என்னமோ நம்பர்லாம் 300, 370, 400ன்னு கற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்களே தவிர, நேற்று ஒரு மிக முக்கியமான கருத்து கணிப்பு வெளியே வந்திருக்கு. அதே அடிப்படையில் 210லேருந்து 15, 20 போல வரும் பாஜகவுக்கு.
பார்த்துட்டீங்களா? ptr அவர்கள் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னால், 220 இடங்களை தாண்டாது, ஒட்டுமொத்தமாக வந்து பாஜகவிற்கு 220 இடங்கள் வரைக்கும் கூட தாண்டுமா என்று தெரியவில்லை என்று அவர் ஒரு கருத்தை சொல்கிறார். அவர் சொன்ன இந்த கருத்து எல்லா ஊடகங்களிலும் வெளியாகியது. அதைத்தான் நம்ம இப்போ எடுத்து பேசுகிறோம். இப்போ அவர் என்ன சொல்றார், ptr உடைய கருத்து இது பலரும் பல விதமான கருத்துக்களை சொன்னாங்க. நம்ம ஏற்கனவே நம்முடைய கருத்தை இதற்கு முன்பாகவே தெளிவாக சொல்லியிருக்கிறோம், எத்தனை இடங்கள் வரும், என்ன மாதிரி வரும் அப்படின்லாம் சொல்லி. ptr என்ன சொல்றாரு, அதற்கு வாய்ப்பே இல்லை, அதாவது மற்ற கருத்து கணிப்புகள் எல்லாம் வருவது போல வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒரு கேள்வி உங்களுக்கு வரும், கருத்து கணிப்புகளை பற்றி இப்பொழுது ptr பேசியது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். வாக்களித்து விட்டு வந்த பிறகு பாஜகவிற்கு இத்தனை இடங்கள் தான் வரும், 220 இடங்கள் தான் வரும், அவங்க வந்து தனித்த பெரும்பான்மையோடு அவர்களால் மீண்டும் ஆட்சி அமைக்க இயலாது என்ற ஒரு கருத்தை அவர் சொல்லலாமா, இது தேர்தல் விதிமுறைகளுக்குள் வருமா அப்படிங்கிற கேள்வியை பலரும் எழுப்புகிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பேரலா திரு ஓபிஎஸ் அவர்களிடம் இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அவர் வந்து இன்றைக்கு பாஜக கூட்டணியில் இருக்கிறார். அவர்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஐயா நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்க, ஆனால் கருத்து கணிப்புகள் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து பெருவாரியான இடங்களில் வந்து 40க்கு 40மே வந்து திமுக கூட்டணி வெல்லும் என்பது போல கருத்து கணிப்புகள் வெளியாகிறதே, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்களிடம் ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அப்போ அவர் என்ன சொல்றாரு, இல்லை கருத்து கணிப்பெல்லாம் பொய்யாகும், அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்கிறாரு, அவர் சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி தான் அதிகப்படியான இடங்களில் வெற்றி பெறும் என்று சொல்கிறார். அப்போ கருத்து கணிப்பை நிராகரித்து அவர் சார்ந்திருக்கக்கூடிய அணி வெற்றி பெறும் என்று சொல்வதற்கு அவருக்கு ஒரு உரிமை இருக்கின்ற பொழுது திரு பிடிஆருக்கும் அந்த உரிமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் திரு ptr சொன்ன கருத்து இருக்கு இல்லையா, இம்முறை இந்த தேர்தலில் பாஜக எல்லா தேர்தல் முடிந்த பிறகு தனித்த பெரும்பான்மைக்கான இடங்களை பெறுமா என்பது ஐயம், 220 இடங்கள் வரைக்கும் பெற்றாலே ஆச்சரியம் என்று அவர் சொல்லுகிறார். கிட்டத்தட்ட இந்த கருத்தை தான் நானும் பல மாசமாக வந்து சொல்லிட்டு வரேன். 220லேருந்து 250 இடத்தை தாண்டது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ராகுல் காந்தி ஒருபடி மேலே போய் 150 இடங்கள் தான் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். எது எப்படி ஆயினும் மக்கள் தான் ஜனநாயகத்தினுடைய இறுதி எஜமானர்கள், அவர்கள் இதில் முடிவு செய்வாங்க. வரட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பல்வேறு அரசியல் கட்சி அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள்லாம் வாக்களிக்கிறாங்க. அதில் இதெல்லாம் பரபரப்பாக போயிட்டு இருக்குது. இப்போ எங்கே நான் இருக்கிற ஏரியாவில் நம்ம பக்கத்து வீட்டுக்காரரு அவர் இந்த வெயிலில் எங்கே போய் வாக்களிக்கிறது தம்பி, எப்படி என்ன வெயிலாக இருக்குது அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஐயா வண்டி வச்சிருக்கீங்களா? வண்டி அவர் வீட்டில் பைக்கு கார் ரெண்டுமே இருக்குது. நான் சொன்னேன், ஐயா வண்டி வச்சிருக்கீங்களா, வண்டி எடுத்துகிட்டு போயிட வேண்டியதானே அப்படின்னு சொன்னேன். அவர் இந்த பக்கம் வீடு மாற்றி வந்துட்டார். அவருடைய வாக்குச்சாவடி அவர் இருந்த பழைய வீட்டில் இருக்குது. அது கொஞ்சம் தொலைவாக போகணும், ஒரு என்ன சொல்ற ஒரு 4-5 கிலோமீட்டர் போகணும்னு வைங்களேன், 3-4 கிலோமீட்டர் போகணும். வண்டியில் போயிட்டு வந்துட வேண்டியதானே அப்படின்னா அவர் சொல்கிறாரு, வண்டியில் போய் சொல்றீங்களா தம்பி, விற்கிற விலைவாசிக்கு பெட்ரோல் டீசல் விலைக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குங்கிறார். விற்கிற விலைவாசிக்கு பெட்ரோல் என்ன விலை தெரியுமா, டீசல் என்ன விலை தெரியுமா, வண்டியை ஸ்டார்ட் பண்ண முடியுமா, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், ஐயா அதனால தான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க, என்ன சொன்னீங்க திருப்பி சொல்லுங்கள், பெட்ரோல் என்ன விலை தெரியுமா அப்படின்னாரு, டீசல் என்ன விலை தெரியுமா அப்படின்னாரு. அதனால தான் சொல்கிறேன், போய் ஓட்டு போட்டு வந்துருங்க அப்படின்னு அவரை ஒரு வழியாக கஷ்டப்பட்டு ஓட்டு போடுறதுக்கு தள்ளி விட்டுட்டு, சரி நம்ம அப்படியே கிளம்பி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு கிளம்பி போனால், போகிற வழியில் ஒரு அரிசி கடை, அரிசி கடையில் ஒரே சண்டை கூட்டம், ஒரே கத்து சத்தம் கேட்குது, காது கிழியுது சத்தம். நமக்கு தெரிஞ்ச அரிசி கடை என்னாச்சு, நம்ம ஊருக்காரரு. அப்புறம் போயிட்டு என்னடா சண்டை அப்படின்னு போய் பார்த்தா ஒரு அம்மா நின்று கத்திக்கிட்டு இருக்குது, ஒரு லேடி. அந்த பக்கம் இன்னொரு ஆள் நிற்கிறாரு, அவர் காரில் வந்திருக்காரு, இந்த அம்மா ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்திருக்குது. நல்லா கவனிச்சுட்டே வாங்க, இவர் காரில் வந்திருக்காரு, அந்த அம்மா ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்திருக்குது. அரிசி கடைக்காரர்கிட்ட சண்டை.
இந்த அம்மா அரிசி கடைக்காரனை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் போய் என்னையா பிரச்சனை அப்படின்னேன். ஆனால் மண்டை மண்டையாக திட்டுறாங்கண்ணே அப்படின்னு அவன் சொல்கிறான். ஏன் ஏன் திட்டுறாங்கன்னா அந்த அம்மா சொல்லுது, சார் நல்லா கேட்டுங்க சார், டிவிலெலாம் உட்காந்து 4 பேரை வச்சு நியாயம் பேசுனீங்கல்ல நீங்கள் தானே அப்படின்னுச்சு. அதுக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளை. ஆமாம்மா சொல்லுங்க, இங்கே ஒரு நியாயத்தை சொல்லிட்டு போங்க. என்னம்மா சொல்லுன்னா, சார் நானும் அரிசி வாங்கினேன், அந்த அம்மா அரிசி வாங்கியிருக்கு, இவரும் அரிசி வாங்கினார், பக்கத்தில் ஒரு ஆளை காட்டுது, அவரும் அரிசி வாங்கினார். சரி, 2 பேரும் ஒரே பிராண்ட் அரிசி தான் வாங்கியிருக்கோம். சரி, எனக்கு ஒரு வேலை அவருக்கு ஒரு வேலை, என்னையை விட அவருக்கு விலை கம்மியாக இருக்குது சார், நீங்களே பேசுங்க, நியாயத்தை சொல்லுங்க. அது எப்படி சார் எனக்கு ஒரு வேலை அவருக்கு ஒரு வேலையா சார் அப்படின்னு அந்த அம்மா கேட்டோன்னே, நம்ம பையன் அப்படிலாம் பண்ண மாட்டானே அப்படின்ட்டு அந்த பையனை பார்த்தேன். ஏன்டா அப்படி பண்ணுற, ஊர்லேருந்து இங்கே வந்து அரிசி கடை வச்சிருக்கிறான். என்னடா நீ ஊர் மானத்தை வாங்கிடுவ போல இருக்க, என்னடா பிரச்சனை, ஏன்டா ஒரே பிராண்ட் அரிசியா, இந்த அம்மாவுக்கு ஒரு வேலையா அவருக்கு ஒரு வேலையானா ஏன்டா அப்படி கொடுக்குற அப்படின்னா, அவன் அண்ணே விவரம் இல்லாமல் பேசாதீங்க, அந்த அம்மாவுக்கு சொல்லியாச்சு புரிய மாட்டேங்குது, நீங்களா புரிஞ்சுக்கிங்க அப்படின்னா. என்னடா விவரம்னா, அண்ணே இந்த அம்மா வாங்கினது 25 கிலோ பை, சரி 25 கிலோ வரைக்கும் அரிசி வாங்கினா அதுக்கு 5% ஜிஎஸ்டி இருக்குது. ஆமாம் இருக்குது தெரியும். இந்த அம்மாவுக்கு நான் ஜிஎஸ்டியோட சேர்த்து விலையை சொல்கிறேன். சரி, அந்த ஆள் கொஞ்சம் நல்ல வசதியான ஆள், மொத்தமாக வாங்கி போட்டுருவாப்புல, கார் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பார்த்தீங்களா, அது காரே நல்ல காஸ்ட்லி காரு. அவர் 50 கிலோ பையா வாங்குறாரு, அவருக்கு வரி கிடையாது, ஏன்னா 50 கிலோவாக வாங்குறாரு. இந்த அம்மா 25 கிலோ 10 கிலோன்னு தான் வாங்கும். 25 கிலோ 10 கிலோன்னு வாங்கினா அதுக்கு 5% டேக்ஸ் இருக்குது. இதை நான் சொன்னால் இந்த அம்மாவுக்கு புரிய மாட்டேங்குது. அது எப்படி, நான் 25 கிலோவுக்கு என்ன ரேட்டு வாங்குறேனோ அவர் 50 கிலோவுக்கு வாங்கினா அதே மாதிரி தானே அவருக்கும் வாங்கணும் டபுளான்னா, அது சொல்லி புரிய வைக்க முடியலண்ணே. நீங்கள் தான் பஞ்சாயத்து பண்ணுவீங்கள டிவியில் எல்லாருக்கும் இந்த பஞ்சாயத்தை பண்ணி விட்டு போங்க பார்ப்போம்னா, ஏடா புதுசாக இருக்குது சிக்கல்லாம் அந்த அம்மாட்ட சொல்லி புரிய வைக்க முடியல. அது தெளிவாக கேட்டுச்சு, அது ரொம்ப தெளிவாக கேட்டுச்சு. அப்படி பார்த்தா கூட காரில் வந்து 50 கிலோ வாங்குற அவனுக்கு தானே வரி போடணும். நான் பாவம் பைக்கில் வந்துக்கிட்டு 20 கிலோ 15 கிலோ 25 கிலோன்னு அரிசி வாங்குறேன், எனக்கு 5% வரியான்னு அந்த அம்மா கேட்டு ஒரே சண்டை. சரி, இது நம்ம தீக்கிற பிரச்சனை இல்லை இல்லையா, வரி விகிதத்திலலாம் போய் நம்ம என்ன பஞ்சாயத்தை பண்ணுறது, சரிதான் அம்மான்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட கேட்டேன், ஏம்மா ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு. எங்கே இனிமேல் தான் போகணும், வீட்டில் எல்லாம் உட்காந்துருக்குதுங்க, நான் இதை எடுத்து கறி கிரி ஆக்கி வச்சுட்டு சமையலை வச்சு பண்ணிவிட்டு ஓட்டு போட போகலான்னு நினச்சேன் அப்படின்னுச்சு. கண்டிப்பாக போய் ஓட்டு போட்டுருங்க, உங்களுக்கு விஷயம் புரியுதான்னு. அந்த அம்மாவுக்கு புரியலை. ஏம்மா 25 கிலோ வரைக்கும் அரிசி வாங்கினா 5% வரி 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 ஜிஎஸ்டி அப்படின்னு. ஓ சரி, அவருக்கு வரி கிடையாது, காரில் வர்றவருக்கு வரி கிடையாதுன்னு. அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சு.
சமையல்லாம் அப்புறம் வீட்டில் கொண்டு போய் அரிசி மூட்டையை போட்டு முதல்ல போய் ஓட்டை போட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த அம்மாவும் ஓட்டு போட கிளம்பிடுச்சு. ஒரே தகராறு எங்கே போனாலும். இன்றைக்கி ஒரு எலெக்ஷன் நாள், இது இந்த சண்டை பரவாயில்ல, அதை தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் போகிறேன். அங்கே ஒரு லாலா மிட்டாய் கடை, எங்கள் ஊரில் லாலா மிட்டாய் கடை, இங்கே வந்து ஸ்வீட் ஸ்டால் பேக்கரி அப்படி வச்சுக்கோங்க. அங்கே இதே மாதிரி ஒரு தகராறு. அங்கே போய் எட்டி பார்த்தா என்னடா இங்கே தகராறு அப்படின்னா, வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, 3 நாள் லீவ் இல்லை, வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கலான்ட்டு போகிறேன். அங்கே சண்டை. இதே மாதிரி 2 பேர்கள், ஒருத்தன் நார்த் இந்தியாக்காரன், அவன் வாங்க வந்திருக்கான், ஸ்நாக்ஸ் வாங்க வந்திருக்கான் நார்த் இந்தியாக்காரன். இன்னொருத்தன் நம்மால் இங்கே உள்ளவன். 2 பேரும் ஒன்றா தான் வேலை பார்க்குறானு ஒரு இடத்துல. 2 பேரும் வந்திருக்கானுங்க, ரூம் எடுத்து தங்கியிருக்கானுங்க இங்கே. அவன் வந்திருக்கான், இவன் பில்லை பார்த்துட்டு இவனுக்கும் அவனுக்கும் இதாகி இவன் கடைக்காரன்ட்ட சண்டைக்கு போகிறான். அங்கேயும் நம்மளை பார்த்தோன்னே வாங்க வண்டியெல்லாம் பஞ்சாயத்து பண்ணுங்க அப்படின்னு. என்னடா பஞ்சாயத்துன்னா, நார்த் இந்தியாக்காரன் அவனும் ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கான். அவன் வந்து ரசகுல்லா, ரசமலாய் இந்த மாதிரி நார்த் இந்தியன் ஸ்வீட் ஐட்டமாக வாங்கியிருக்கான். விலை கடைக்காரன் ரெண்டுக்கும் ஒரே விலை சொல்லியிருக்கான். எதுக்கு? நம்மால் வாங்குகிற ஸ்நாக்ஸு சரியா, கொஞ்சம் நம்ம காரச்சவு மிச்சர் இந்த மாதிரி இதை வாங்கியிருப்பான் போல இருக்கு நம்மால். இதுக்கும் அதுக்கும் விலை ஒரே விலை. பில்லு வரும்போது நம்ம ஆளுக்கு ஜாஸ்தியாக வருது, அவனுக்கு கம்மியாக வருது. என்னடா பிரச்சனை அப்படின்னா அவன் கடைக்காரன் சண்டைக்கு போகிறான். நீ ரெண்டு பேருக்கும் ஒரே விலை தானே சொன்ன, அவன் அவனுக்கு பிடிச்ச பண்டத்தை வாங்கியிருக்கான், நான் எனக்கு பிடிச்ச பண்டத்தை வாங்கியிருக்கேன், அவனை விட எனக்கு மட்டும் பில்லு ஜாஸ்தியாக போடுறிய, ஹிந்திக்காரன் நார்த் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறாங்கிறதுனால அவனுக்கிட்ட மட்டும் நீ வந்து விலையை கம்மியாக வாங்கிக்கிறியா அப்படின்னு சண்டைக்கு போகிறான். கடைக்காரன்ட்ட கேட்டேன் என்னடா பிரச்சனை அப்படின்னா அவன் சொல்கிறான், அண்ணே உங்களுக்கு தெரியாது இல்லை, இந்த நார்த் இந்தியன்ஸ் விரும்பி சாப்பிடக்கூடிய ரசகுல்லா ரசமலாய் இந்த மாதிரியான ஸ்வீட்ஸுக்கெல்லாம் 5% வரி. சரி, நம்ம இங்கே இந்த இவன் வாங்கியிருக்கான் பாருங்க மிச்சரு காரச்சவு, ஆமாம் இதுக்கெல்லாம் 12%க்கு மேலே வரினே, அதை விட இதுக்கு வரி ஜாஸ்தி, ஜிஎஸ்டி ஜாஸ்தி. நான் இவன்கிட்ட சொன்னால் இவனுக்கு புரிய மாட்டேங்குது. அது எப்படி? அதுவும் ஸ்நாக்ஸு இதுவும் ஸ்நாக்ஸு, ரெண்டுக்கும் ஒரே வரி தானே போடணும், அதுக்கு மட்டும் கம்மி வரி. இன்னும் சொல்ல போனால் இதை விட அதை தயாரிக்கிறதுக்கு செலவு ஜாஸ்தி இல்லையா, அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், நெய் அது இதுன்னு போட்டு செய்யணும். அதுதான் வந்து பணக்காரன் திங்கிறது. இது ஏதோ ஏழை பாளைங்க மிச்சரிங்க அரைச்சும் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கான், இதுக்கு எப்படா வரி ஜாஸ்தி அப்படின்னு இவங்க தரான் பஞ்சாயத்து நம்மக்கிட்ட. நான் அவன்ட்டையும் கேட்டேன், தம்பி முட்டாய் கடையிலேருந்து சண்டை போட்டுட்டு இருக்கிய, மணி 10 தாண்டிட்டு ஓட்டு போட்டியா அப்படின்னு. இல்லைண்ணே, இங்கண்ணே பேச்சுலர் பசங்க அந்த ரூமில் தங்கியிருக்கோம், அதாவது ஸ்நாக்ஸை வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு போய் ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். இங்கே ஒரே இங்கேயே சண்டையாகி போச்சு. தம்பி முதல்ல போய் ஓட்டை போடு.
புரியலை அவனுக்கு, புரியலையா? ரசகுல்லாவுக்கும் ரசமலாய்க்கும் என்ன ஜிஎஸ்டி வரி? ஆமாண்ணே. உனக்கு என்ன ஜிஎஸ்டி வரி? அட ஆமாண்ணே அப்படின்னா, போய் ஓட்டு போட்டு வா அப்படின்னு சொல்லி அவனையும் ஓட்டு போட அனுப்பிட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்தால், வீட்டுக்கு வர்றவில்லை இன்னொரு தகராறு. சிலிண்டர் கடைக்காரர் அவன் கொண்டு வந்து சிலிண்டரை போட்டிருக்கான். இந்த அம்மா சிலிண்டர் கடைக்காரன்ட்ட அந்த வண்டியில் கொண்டு வந்து போடுவாங்க இல்லையா, அந்த அண்ணன்ட்ட ஒரே சண்டை, பஞ்சாயத்து பிரச்சனை. போனால் அந்த அம்மா சொல்லுது, என்னடா பிரச்சனைடா, அது சிலிண்டர் போட்ட ஒரு பாவம். அவர் சொல்றார், சார் இந்த அம்மா என்ன சார் அங்கே கேட்க வேண்டிய கேள்விலாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்குதுங்கிறான். ஏடா பஞ்சாயத்துன்னா அந்த அம்மா சொல்லுது, இதை பாரு, நீ வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்க சொன்ன, சரி, அக்கௌண்ட்டை கொண்டு வந்து ஆதாரோட இணைக்க சொன்ன, சரி, ஆதாரோட இணைச்சிட்டேன். இணைச்சதுக்கப்புறம் பேங்க்லேருந்து என்ன சொன்னாங்கன்னா, கேஸ் கடையோடையும் போய் அந்த அக்கௌண்ட்டை இணைச்சிருங்க, ஆதாரு, பேங்க் அக்கௌண்ட்டு, கேஸு, இந்த மூணையும் கேஸ் கனெக்ஷன் அந்த நம்பரு, இந்த மூணையும் இணைச்சிட்டிங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு இந்த கேஸுக்கான மானியம் உங்கள் அக்கௌண்ட்டில் வரும்னு சொன்னாங்க. நானும் 900 ரூபாய் கட்டி கேஸ் வாங்குறேன், மானியம் அக்கௌண்ட்டுக்கு வரவே மாட்டேங்குது. சும்மா இருந்த என்ன அக்கௌண்ட் ஆரம்பிக்க வச்சு ஏன் அக்கௌண்ட்டில் பைசா இல்லைன்னு சொல்லி ஏன்கிட்டயே அபராதம் போடுறீங்க, என்னையா நியாயம்னு கேஸ் கடைக்காரன்ட்ட சண்டை. அவன் சொல்கிறான், சார் இந்த கேள்விக்கெல்லாம் நான் எப்படி சார் பதில் சொல்ல முடியும், நீங்களே சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறான். நியாயம்தான், அவர் பாவம் அவர் என்ன செய்வார். அப்புறம் அந்த அம்மாட்ட கேட்டேன், எம்மா என்னாச்சு, ஓட்டு போட போயிட்டீங்களா, மணி ஆகிப்போச்சு என்ன? அந்த அம்மா சொல்லுது, எங்கே சிலிண்டர் காலியாகி போச்சு, சிலிண்டர் புக் பண்ணியிருந்தேன், இன்றைக்கி தான் வந்துச்சு, சமையலை பண்ணி வச்சுட்டு எல்லாம் வீட்டில் வீட்டுக்காரர் பிள்ளைகள் எல்லாம் வீட்டில் தான் இருக்குது, சமையலை பண்ணி வச்சுட்டு ஓட்டு போட போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன், இந்தா இது ஒரு சண்டை, அது வரவே மாட்டேங்கி, என் வீட்டுக்காரன் ஏன்ட்ட சண்டைக்கு வராங்குது அந்த அக்கா. என்னம்மான்னா முன்னாடிலாம் சிலிண்டருக்கு 400 ரூபா தானே, இப்போ என்ன 900 ரூபா வாங்குற, நான் பட்ஜெட்டில் நீ பேசாட்டு அது இதுன்னு ஏன்ட்ட இருக்கிறியே அப்படிங்கிறான். நீ அது பேங்க்கில் தான் அக்கௌண்ட்டில் பணம் போடுவாங்கன்னு சொன்னாங்களே அந்த மானிய ரூபாயை நீ ஒழுங்காக பேங்க்கில் போய் செக் பண்ணியான்னு கேட்குறான். நான் என்னத்தெல்லாம் பார்க்குறது, அவன் ஏன்ட்ட சண்டைக்கு வர்றான் என் வீட்டுக்காரன்னு அந்த அம்மா புலம்பல். அப்புறம் அந்த அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா புரியுதா அப்படின்னு. புரியலையே அப்படின்னுச்சு. ஆ அதே தான் இப்போ புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், போய் ஓட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவையும் ஜனநாயக கடமையை ஆற்ற சொல்லிட்டு கிளம்பி அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு சொல்கிறேன்னா அதுக்காக சொல்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்லாம் நினச்சி என்ன செஞ்சிடாதீங்க, வீட்டுக்குள்ளே உட்காந்துடாதீங்க, போய் ஓட்டு போட்டுட்டு வாங்க. இதில் இன்னொரு பஞ்சாயத்து, அதை நான் சொல்ல வேண்டாம்னு நினச்சேன். இந்த அப்பாவுக்கும் பையனுக்கும் தகராறு.
அப்பா ஒரு கட்சி கொடியை போட்டு கழுத்தில் தோளில் துண்டு போட்டிருக்காரு. தெரியுது பார்த்த உடனே அவர் வந்து எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. பையன் அந்த கட்சிக்கெலாம் நான் எப்படி ஓட்டு போடுவேன், அது வந்து நாங்கள் வந்து இளைஞர்கள் அப்படின்னு அவன், நாங்கள் வந்து அவன் வேற ஒன்று சொல்கிறான். அவன் காய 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 காயின்னு கத்துறான். இந்த ஊரில் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, எல்லாம் மைக்க முழுங்கிட்டியாம்பாங்க, இந்த அகத்துக்கு தெரியும்னு. அந்த மாதிரி அந்த பையன் கத்துறான், மைக்க முழுங்கின மாதிரி கத்துறான், ஸ்பீக்கர் இல்லாமலே அவ்வளோ சத்தமாக கத்துறான். அப்பாட்ட சண்டைக்கு போகிறான். அப்பா இல்லடா இல்லடா, நான் சொன்னது புரிஞ்சுக்கடா, நான் சொன்னதை புரிஞ்சுக்கடா, நான் சொன்னதை புரிஞ்சுக்கடாங்கிறாரு அவரு. இவன் ஒரு பக்கம் கத்துறான். இவன்கிட்ட கேட்டால், தம்பி என்னடா பிரச்சனைன்னா ஒரு மாற்றம் அப்படிங்கிறான் அவன். அவ அப்பா தெளிவாக ஒரு கேள்வி கேட்டார். தம்பி நான் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தையில், டெய்லி சோத்தை திங்க, ஒரு மாற்றத்துக்குன்னு கொஞ்சம் மண்ணள்ளி திம்பியா? திங்க மாட்டே இல்லை. டெய்லி நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு மாற்றத்துக்குன்ட்டு விஷத்தை குடிக்க முடியுமா? முடியாது. நீ இன்னைக்கு இவ்வளோ படிச்சிருக்கிற, இவ்வளோ தூரம் வந்திருக்கிற, நம்ம குடும்பம் இப்படி இருக்குன்னா அது காரணம் யாருன்னு புரிஞ்சுக்கடா, அதுக்கு காரணம் யாருன்னு புரிஞ்சுக்கடான்னு அந்த பயலை தலையிலேயே நங்கு நங்கு நங்குன்னு அந்த அப்பா அங்கே வச்சு மண்டையில் தட்டி புரிய வச்சு, இந்த பாரு இப்படி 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 இருக்குடா, இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த பையனுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் அவன் என்ன செஞ்சான், அந்த மைக்க முழுங்கின மாதிரி கத்தாமல் கொஞ்சம் துப்பிட்டான்னு நினைக்கிறேன். வெளியில் கொஞ்சம் சாஃப்டாக மெதுவாக பேச ஆரம்பித்தான். பேசி புரியுது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவையும் சண்டை பிடிக்கும், அப்பாவையும் பையனையும் சமாதானப்படுத்தி சண்டை போடாமல் போய் ஓட்டை போட்டு வாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாற்றம்னு சொல்லிவிட்டு நம்ம சோத்துக்கு பதிலாக விஷத்தை திங்க முடியுமான்னு அந்த அப்பா கேட்டார். என்ன ஒரு எளிய தந்தையிடமிருந்து இப்படி ஒரு விளக்கம் வருதே, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் அவங்களையும் சொல்லிட்டு நான் போங்க, போய் எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் என்ன செய்யுங்க, போய் உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். போய் உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம். நீங்களும் உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள். ஏன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு ஆமாம், அதுக்கப்புறம் ஐயோ ஆத்தாடி அம்மாடி அப்படின்னு புலம்பி பயனில்லை. ஆகவே தெளிவாக சிந்தித்து சென்று உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுவும் உங்களுடைய ஜனநாயக கடமை தான் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.